வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய் தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதி நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பச்சராக கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் மங்கரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, துலா துலா ராசிக்காரங்க துலா ராசிக்கு ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் என்ன அப்படின்னு ஜென்ரலாக நாம் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஆகஸ்ட் மாதத்தினோட கிரக நிலைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, துலா லக்னத்துக்கு பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்கரகதியில் இருக்கிறாரு. ராகு ஆறாம் இடத்துல, எட்டாம் இடத்துல குரு செவ்வாய் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல சூரியன் புதன். ஓகேங்களா? சூரியன் புதன். பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன், பன்னெண்டாம் இடத்துல கேது. ஓகேங்களா? இந்த மாத கிரக பயிற்சி அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, மாதக்கோள்களோட பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் பகவான் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு, ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ஏழு முப்பத்தி ஏழுக்கு அவர் வந்து பார்த்தோம்னா ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஓகேங்களா? சூரிய பகவான் வந்து பதினேழாம் தேதி ஆவணி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து பார்த்தோம்னா சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் வந்து இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி அன்னைக்கு பதினொன்று முப்பதுக்கு கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தினோட கிரகத்தினோட பொசிஷன். ஓகேங்களா? கிரகங்களோட பொசிஷன். இப்போ பார்த்தோம்னா துலா ராசிக்கு பார்த்தோம்னா லக்னாதி துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன், ராசிநாதன் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் பணபரஸ்தானத்தில் இருக்கிறார். ஓகேங்களா? இது வந்து ஆவரேஜானது தான். ஏன்னா அது வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம்ங்கிறத மனசில் வச்சுக்கணும். லாபஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் நின்றாலும் நன்மை தான் அப்படின்னாலும் கூட உங்கள் ராசிநாதன் பதினொன்றாம் இடத்துல பாதகஸ்தானம் ஏறி அமைஞ்சிருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஓரளவுக்கு தான் நன்மைகள் நடக்கும். பார்த்தோம்னா பணம் இருந்தால் பணத்தட்டுப்பாடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலும் பார்த்தோம்னா பணத்தட்டுப்பாடுகள் அதிகமாக இருக்கும். தனகாரகன் குரு வந்து எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் ஒன்று, தனஸ்தானாதிபதி செவ்வாய் வந்து பார்த்தோம்னா அஷ்டமஸ்தானத்தில். ஓகேங்களா? இவங்க வந்து அப்படி இருக்கிறனால பணத்துக்கு வந்து ரொம்ப தட்டுப்பாடு ஏற்படும். கடன் வாங்கி ரொட்டேஷன் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாம் வந்துடும். ஓகேங்களா? அதே கடன் வாங்காதீங்க. வாங்குனீங்கன்னா ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்துக்கு டைம் சரியில்லாமல் இருக்குது. டூ மந்த்துக்கு மேக்ஸிமம் டைம் சரியில்லாமல் இருக்குது. அதனால் வந்து பார்த்தோம்னா கடன் அதிகமாக வாங்கி பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக சிக்கனமாக குடும்பத்தை நடத்துங்க. இந்த மாதம் வந்து சிக்கனம் தான் மெயின். ஓகேங்களா? தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், பண நிமித்தமாக போராட்டங்கள் வரும். ஏன்னா தனகாரகன் வந்து எட்டாம் இடத்துல மறையக்கூடாது. ஓகேங்களா? இது மாதிரி வரும். அதே மாதிரி குடும்பத்திலையும் பிரச்சனைகள் அதிகமாகும். ஏழுக்குடைய செவ்வாய் தனஸ்தானம், இந்த பண நிமித்தமாக குடும்பத்துல பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் வரும். கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் வரும். க மனைவி கணவன் மனைவி வழியில பிரச்சனைகள் அதிகமாக நம் ச சந்திக்கக்கூடிய சுச்சுவேஷன் அதிகமாக வரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? இருபத்தி ஆறாம் தேதி வரையில் இந்த நிலைமை கொஞ்சம் அப்படியே போயிட்டு இருக்கு. இருபத்தாறாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் மாறும். ஏன்னா தன தனகாரகன் வந்து அவர் ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. அப்போ வந்து செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போறப்போ இந்த பிரச்சனையிலிருந்து இருபத்தாறாம் தேதிக்கு மேல நம்ம கொஞ்சம் ரிலீஃப் ஆகலாம். இருபத்தாறாம் தேதி வரையிலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு டைம் தான் துலா ராசிக்காரங்களுக்கு. ஓகேங்களா? ராசிநாதனுமே அவருமே பார்த்தோம்ட்டா இருபத்தாறாம் தேதிக்கு மேல வந்து மறைகிறார். பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு குரு பார்வைக்குள்ள வர்றாரு. மற்றபடி உடல் உபாதைகளோ உடல் பிணியில வராது. ஆனா கஷ்டங்கள் அதிகமாகும், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் அதிகமாகும், கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பம் வரும். ஓகேங்களா? பொருளாதார நிமித்தமாக. ஓகேங்களா? பொருளாதார நிமித்தமாக ஏன் சொல்றேன் அப்படின்னா, தனகாரன் குரு பார்வை லக்னத்தின் ராசி மேல விழும்போது அவர் எட்டாம் இடத்துல நின்று பார்க்கும்போது பொருள் நிமித்தமாக விரைய செலவுகள் அதிகமாக, அது அதனால மனக்குழப்பங்கள் ஏற்படும். அதனாலதான் பண விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, சிக்கனத்தை கடைபிடிங்க, தேவையில்லாத செலவுகள் அதிகமாக செய்யாதீங்க அப்படின்னு சொல்றேன். தங்க நகைகள் வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் அடமானத்துக்கு போயிடும். ஓகேங்களா? அது அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இந்த டைம்ல துளாராசிக்காரங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுக்கு உங்கள் தேவைக்கு மீறி செலவுகள் அதிகமாக வரும். ஓகேங்களா? இது பொதுவாகவே துளாராசிக்கு உண்டானது. அப்போ உத்தியோகம் பார்க்குறவங்க, தொழில் பார்க்குறவங்க, வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தொழில் ஸ்தானம் அப்படி பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். பதினொன்றாம் இடத்துல தொழிலெல்லாம் நல்லா இருக்கும். தொழில் நல்லா இருக்கும். ஓகேங்களா? தொழில் வந்து வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? பாக்கியாதிபதியும் சேர்ந்து அங்கே இருக்கிறவங்க ஒன்பது பத்து குடையவன், பதினொன்று குடையவன், ஒன்பது குடையவன், பதினொன்று குடையவன் சேர்ந்து இருக்கிறதுனால தொழில் ஸ்தானம் தொழில் நல்லா இருக்கும். தொழில் வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது. உத்தியோகத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. வேலையில் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. வேலையெல்லாம் சுமூத்தாக போயிட்டு இருக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டு இருங்க. உத்தியோகத்துல எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அது சுமூத்தாக போகும், நல்லா இருக்கும். உத்தியோகமெல்லாம் நல்லா இருக்கும். வேலையில எந்த பிரச்சனையும் வராது. அது வந்து நல்ல முறையில் வேலையில ஸ்மூத்தாக கொண்டு போய், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைனா பணம், குடும்பம், இதில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? மற்றபடி எந்த ப்ராப்ளமும் இல்லை. அடுத்தது பார்த்தோம்னா பெண்களுக்கு அப்படின்னு பெண்களுக்கும் நல்லா இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? துலா ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். உத்தியோகமெல்லாம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஓகேங்களா? படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இல்லைன்னா கொஞ்சம் கே அவப்பேர் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும்.
மதிப்பெண்கள் குறையிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். படிப்பில் கவனம் போகாது, கவனம் சிதறும். ஓகேங்களா? அதனால இருபத்தாறாம் தேதி வரையிலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம்ங்கிற அதிபதி வந்து எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் நிற்கும் போது படிப்பில் வந்து சிந்தனை போகாது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் திருமண வயதில் இருப்பவங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு அலைன்ஸ் எல்லாம் வருது அப்படின்ட்டா நம்ம இந்த மாதத்தில் வந்து அந்த அளவுக்கு அது தெளிவான ஒரு அலைன்ஸ் அமையறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை. ஓகேங்களா? இருபத்தாறாம் தேதிக்கு மேலே புதிய அந்த ஏதாவது ஒரு அலைன்ஸு பார்க்குறதோ, பெண் பார்க்குறதோ, அல்லது ஆண் வீட்டுக்கு சம்பந்தங்கள் சம்பந்தம் குறித்து திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகளை இருபத்தாறாம் தேதிக்கு மேலே நீங்கள் வச்சுக்கிறது கொஞ்சம் நல்ல பலன்களை தரும். ஓகேங்களா? பொதுவாகவே நீங்கள் இந்த பிரச்சனை, நான் சொன்ன பிரச்சனையிலிருந்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்ட்டா மகாலட்சுமி வழிபாட்டை வச்சுக்கோங்க. பண தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கு மகாலட்சுமி வழிபாட்டை வெள்ளிக்கிழமைக்கு வச்சுக்கோங்க. அப்புறம் முருகப்பெருமான் வழிபாட்டை, தனம் கிடைக்கிறதுக்கு முருகப்பெருமான் வழிபாட்டையும் குரு வழிபாட்டையும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? முருகப்பெருமான் வழிபாட்டையும் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாட்டையும் வியாழக்கிழமைக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. ச மொத்தமாகவே நீங்கள் பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமைக்கு இந்த மூன்று தெய்வங்களையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஓகேங்களா? ஏன்னா குரு சுக்கிரன், சுக்கிரனோட வீட்டில் குரு செவ்வாய் இருக்கிறாங்க. அதனால வெள்ளிக்கிழமைக்கு இந்த மூன்று தெய்வங்களையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். குரு தட்சிணாமூர்த்தி, செவ்வாய் முருகப்பெருமான், அடுத்தது மகாலட்சுமி சுக்கிரன். ஓகேங்களா? இவங்க மூணு பேர்த்தையுமே நீங்கள் வெள்ளிக்கிழமைக்கு நீங்கள் வழிபடுறது ஒரு விசேஷமான பலாபலங்களை தரும். ஓகேங்களா? நன்மைகள் மேன்மைப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமைக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னு என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.